வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு கதை ஒன்று சொல்லலான் இருக்கேன். கதையோட பேர் என்னன்னா கடைசி ஆசை. ஒரு ஊரில் ஒரு பாட்டி இருந்தாங்களாம். டெய்லி என்ன பண்ணுவாங்களாம், பஸ் ஸ்டாண்டில் போய் நின்றுட்டுருப்பாங்களாம். அவங்க பேத்தி வராளா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருப்பாங்களாம். இதே மாதிரி வருஷக்கணக்கில் அந்த பாட்டி வந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்களாம். ஊரில் இருக்கவங்க எல்லாருமே உன் பேத்தி வரப்போதில்லை, ஏன் எப்போ பார்த்தாலும் பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்றுருக்க அப்படின்லாம் சொல்லி கேட்பாங்களாமா. ஆனால் பாட்டி வந்து சட்டை பண்ணாமல் டெய்லியுமே வந்து பஸ் ஸ்டாண்டில் போய் நின்றுருக்கிறது தான் அவங்களோட வேலையாக இருந்துச்சாம். அந்த பாட்டிக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு இன்னொரு பொண்ணு. அந்த பொண்ணு பேர் தான் பார்வதி, பேத்தியோட பேர். பார்வதி வந்து சின்ன பொண்ணாக இருக்கும் போதே அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே இறந்துருவாங்க. அதனால் அந்த பாட்டி தான் வந்து அந்த பொண்ணு எடுத்து வளர்த்துட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே எயிட் ஸ்டாண்டர்ட் போனதுக்கப்புறம் அந்த பாட்டியால் படிக்க வைக்க முடியல அப்படின்றதுனால ஹெட்மாஸ்டரோட தலைமையில் அந்த பொண்ணை வந்து ஊருக்கு அனுப்பி வச்சுருவாங்க. பேத்தி வருவா வருவான்னு சொல்லிட்டு வருஷ கணக்கில் காத்துட்டு இருந்தோம். பேத்தி வராததுனால தான் பாட்டி வந்து டெய்லியும் பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருந்துறாங்களாம். என்ன ஆச்சு அப்படின்னா, ஊரில் இருக்கவங்களாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உன் பேத்தி வந்து வரப்போகிறதில்லன்னு சொன்னதுனால உண்மையாகவே பேத்தி வரமாட்டா போல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். பார்வதி வந்து ஊரில் டென்த்தில் வந்து மாநிலத்திலேயே ஃபஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்கா. அதே போல் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து நல்லா படிச்சிருக்கா அப்படின்றதுனால கம்ப்யூட்டர் கிளாஸு, டைப்ரைட்டர் கிளாஸு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அந்த ஹெட் மாஸ்டர் வந்து சேர்த்து விட்ருக்காரு. அந்த ஹெட் மாஸ்டருக்கே ரொம்ப பெருமையாக, தனக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு பிறக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹெட் மாஸ்டர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாராமா. அதே மாதிரி படித்து படித்து காலேஜ் வந்து டிகிரியும் முடிச்சுட்டு ஒரு ஸ்கூலில் வந்து கவர்மெண்ட் டீச்சராக வந்து அவளுக்கு வேலையும் கிடச்சிருக்கு போல். ஆனால் வந்து பார்வதி வந்து எப்போவுமே வந்து அவங்க பாட்டியோட நினைப்பில் தான் இருந்திருக்கா. பாட்டியை வந்து கேட்கும் போதெல்லாம் ஹெட்மாஸ்டர் கிட்ட பாட்டியை பார்க்கணுன்னு சொல்வாளாம். ஆனால் அவர் தான், நீ அங்கே போனேன்னா உன் மனசு மாறிடும், உன் பாட்டி உன்னை கூடவே வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போக விட மாட்டாராமா. அவள் டீச்சர் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு நாள் உட்காந்து அழ ஆரம்பிச்சிருக்கா பாட்டியை பார்க்கணும் அப்படின்னுட்டு. ஹெட்மாஸ்டரும் புரிஞ்சுக்கிட்டு, ஒன்றும் ஒரு வாரம் வெயிட் பண்ண, நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்ட்டு. ஒரு வாரம் கழித்து உனக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் உன்னோட ஊர்லேயே வந்து உனக்கு வேலை கிடச்சிருக்கு, நீ போய் உன் பாட்டிக்கிட்ட போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரில் கூட்டிகிட்டு போவாராமா. அங்கே போனால் பாட்டியை வந்து உடம்பு முடியாமல் படுத்த படுக்கையே ஆகிட்டு இருப்பாங்களாம். பாட்டியும் வந்து தான் பேத்தி தான் வந்துட்டா அப்படின்ற சந்தோஷத்தில், படிச்சிட்டியா, என்ன படிச்சிருக்க, என்ன வேலை பார்க்குற அப்படின்னு கேட்டாங்களாம். அந்த பொண்ணும் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, நான் கவர்மெண்ட் டீச்சர் ஆகிட்டேன், நம்ம ஊர்லேயே ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லிச்சாம். சொன்ன உடனே பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாகி அழுதுட்டு என்ன பண்ணிட்டாங்களாம், கண்ணு மூடிட்டாங்களாம். அப்புறம் ஊரில் இருக்கவங்க எல்லாரும் சொன்னாங்களாம், உன் பாட்டி வந்து இறந்துட்டாங்க அப்படின்னுட்டு. பார்வதி வந்து ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்களாம். பாட்டி வந்து தான் பேத்தியை வந்து பெரிய நிலைமையில ஆகணுன்ற ஆசையும் நிறைவேறிடுச்சு. பார்வதிக்குமே வந்து ஊரில் இருந்திருந்தா கண்டிப்பாக முன்னேறி இருக்க முடியாது. வெளியூரில் போயிட்டு அவள் நல்லா படித்து நல்ல பொசிஷனுக்கும் வந்துட்டா. தன்னோட கையில் இதுக்கப்புறம் யாரோட தெய்வம் இல்லாமல் அவளால் வாழ முடியும். ஸோ இதுதான் இந்த கதையோட நீதி. பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். மீண்டும் நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.